வரும்போதே அன்பண்ண சொன்னாங்க நன்றி வணக்கம் மட்டும் சொல்லிட்டு வந்துரு அப்படின்னு சொன்னாங்க நான் வெப்பன்ஸ் மட்டும் காமிச்சிட்டு வந்துறேனே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன் இது இந்த வெப்பன் வந்து கள்ளச்சாரம் காட்சுகின்ற திமுக காரன் கையில் இருக்கக்கூடிய வெப்பன் இல்ல கஞ்சா தரத்துல திமுக பயன்படுத்துற வெப்பன் இல்ல இது இது வேற எந்த மாதிரியான வெப்பன் இது நாம் தமிழர் கட்சியின் வெப்பன் இந்த ரெண்டு இந்த கண்டன பேச போறேன் திமுக அரசாங்கத்திற்கு இருந்தாலும் இந்த நேரத்தில் தமிழ்நாட்டின் சட்டத்துறை அமைச்சர் மாண்புமிகு ரகுபதி அவர்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்வதற்கு நாங்கள் கடமை என்ன ஸ்டாலின் தலைமையிலான இந்த திராவிட மாடல் ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு ராமர் தான் முன்னோடி அப்படின்னு சொல்லிக்கிறேன் இத கேட்ட போது எனக்கு பகிர் இருந்தது என்னடா பட்டத்து இளவரசருக்கு எதிராக சீனியர்கள்லாம் சதி திட்டம் தீட்டுறாங்களோ அப்படி நான் நினைச்சேன் ஏன்னா ஐயா சாலின் அவர்கள் என்ன படிச்சிருக்காங்க எப்படி படிச்சிருக்காங்க தெரியும் ஆனா சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் அண்ணாவை படிச்சிருப்பாரு நான் அந்த கையில் வச்சிருக்கிற புத்தகம் ஆரிய மாயை அறிஞர் அண்ணா எழுதுனா ஆரிய மாயை அண்ணானா இப்ப திமுக காரங்க பேச உதயானா இன்பானா கிடையாது திமுக தொடங்கி அறிஞர் அண்ணா எழுதுனா ஆரிய மாயை இந்த புத்தகத்துல இருபத்தி ஒன்பது பக்கத்துல போட்டிருக்கு ராமாயணமும் பாரதமும் மனு தர்ம சாஸ்திரமும் வட இந்தியாவின் கீழ் பகுதியில் எழுதப்பட்டது இந்த மூன்று நூல்களும் அவற்றில் இருந்து பிறந்த கிளை நூல்களும் ராமரை முன்னோடியாக கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சி ஸ்டாலின் என்பதை சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் தைரியமாக சொன்னதற்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் என்ன கொடுமை பாருங்க என்ன கொடுமை பாருங்க தமிழ்நாட்டின் தலைநகரத்தில் தேசிய கட்சியின் மாநில தலைவரை படுகொலை செய்து போயிட முடியும்

கொடுமைங்க இதெல்லாம் கொடுமை நம்ம தலையெழுத்து திமுக சொல்றான் திமுக காரங்களா சொல்றாங்க ஸ்டாலின் தலைமையிலே தமிழகம் பொற்கால ஆட்சியில் பொற்கால ஆட்சி கொலைக்களம் இலை உதிர் காலம் பார்த்திருக்கோம் இங்க தலை உதிருது தலை உதிர் காலமாக ஸ்டாலின் ஆட்சி இருக்கிறது யாரும் மறுப்பாங்க நான் கூட சின்ன வயசுல பழைய படங்கள்லாம் பார்ப்பேன் ஆயிரம் தலை வாங்கி அபூர்வ சிந்தாமணிலாம் வரும் இப்படியெல்லாம்மா போய் சொல்லுவாங்க அது எப்படி ஒரு தான் ஆயிரம் தலை வாங்க முடியும் அப்படின்னு நான் நினைப்பேன் ஆனா ஆயிரம் தலை வாங்கி அபூர்வ சிந்தாமணிக்கு வாழும் முதல் நமக வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆய் எஸ்டாயினர்கள் இந்த ஆண்டுல மட்டும் அறநூறு தொற்று போறதுக்குள்ள ஆயிரம் தலை வாங்கி அபூர்வ சிந்தாமணியாக மாறி விடுவேன் கொட்டுமே மின்கட்டண உயர்வு எல்லாரும் திமுகவுல இருக்கிறவங்களும் ஒரு மூலம் இல்லை நமக்கெல்லாம் ஒரு மூளை வச்சு ஆண்டம் படைச்சிருக்காங்க அந்த திமுக காரங்க மட்டும் அஞ்சாறு மூலையை வந்து இந்த மண்ட ஓட்டுக்க வச்சு ஆண்டம் படைச்சிட்டான் ஈபி வந்து நஷ்டத்துல போகுதுங்க எவ்வளவு நஷ்டத்துல போகுது பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஈபி ஒவ்வொரு ஆண்டுக்கும் நிதி இழப்பாக பத்தொன்பதாயிரம் கோடி இழப்பீடு கணக்கு காட்டினாங்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நிதியாண்டுல ஒன்னேகால் லட்சம் கோடி நிதி இழப்பாக ஈபி காட்டுது ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் கடன் நாற்பத்தி நாலாயிரம் கோடி இருந்தது கோடி அது எப்படி ராஜா தமிழ்நாட்டு மக்களுக்கு மின்சாரத்தை கொடுக்கக்கூடிய மின்சார வாரியத்தின் இணைப்பு அதிகரிச்சுட்டே இருக்கு வட்டி அதிகரிச்சிட்டே இருக்கு ஆனா திமுக ஸ்டாலின் குடும்பத்தினுடைய சொத்து பட்டியல் இந்த பத்து ஆண்டுகள் அதிகரிச்சுட்டே போய் அதுக்கு என்ன காரணம்

இந்தோனேஷியால இருந்து தரக்குறைவான நிலக்கரிய வாங்கி அதை நம்ம கிட்ட மூன்று மடங்கு விலைக்கு வித்துட்டான் அதானி அவ மேல ஒரு வழக்கு ஒரு நடவடிக்கை எடுத்த துப்புல இந்த பத்து நாட்கள் அதானி வந்திருக்காப்ல வந்துட்டு அவர் யார தெரியுமா பார்த்தாப்ளே மாப்பிள்ள சார் பேரே மாப்பிள்ள சார் தான் என்ன உங்க அப்பா அம்மனுக்கு பேரே வைக்கலையா எதுக்கியா போறாங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கீங்க காட்டுப்பள்ளி துறைமுகத்துக்காக நோ அதெல்லாம் இல்லை பட்ஜெட்டில் நிர்மலா சீதாராமன்னு சொல்லியிருக்கிறாங்க இனிமேல் அணுவை வைத்து மின்சாரம் தயாரிக்கக்கூடிய அணு மின் ஆலயத்தையும் தனியார்களை எடுத்து நடத்தலாம் என்கின்ற ஒரு சட்டத்தை ஒரு திட்டத்தை பட்ஜெட்ல நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க அதாணி நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலாயிரம் கோடியை வச்சுக்கிட்டு இந்த மாப்பிள சார பார்க்க வந்திருக்கிறான் நான் தனியார் முதலாளி அதானி நான் அணுமினை வைத்து தனியார் மின்சாரம் தயாரிக்க போல எனக்கு அனுமதி தாங்க அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய விம்சாரத்தை அமைச்சர் முத்துசாமிய பாக்கல மாப்பிள சார பாக்க வந்திருக்கிறாங்க ஆட்சி அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கு தெரியுமா இவங்க தான் இருக்கு இந்த நேரத்துல ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டது ஒன்னே ஒண்ணுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பட்ஜெட் கூட்டத்துல உங்க டாடி உங்க நைனா உங்க நைனா மு கருணாநிதி ஒரு உரையாற்றினர் மின்சார உற்பத்தியை இனிமேல் தனியாரே செய்யலாம் அது லாபகரமாக இருக்குமே ஆனால் ஆதாயம் தரத்தக்க அளவில் இருக்குமே ஆனால் தனியார் மின்சார உற்பத்தியை செய்வதற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என கவர்னர் உரையிலே உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது இப்படியே சென்றால் இது எந்த வகையிலே தேசிய கொள்கைக்கு தேசியமய கொள்கைக்கு பொது உடைமை கொள்கைக்கு உடமைகள் அரசின் புது உடைமைகளாக ஆக்கப்பட வேண்டும் என்ற கொள்கைக்கு ஆக்கமும் ஊக்கமும் தரத்தக்கவை என்பதை ஆட்சியாளர்கள் சிந்திச்சு பார்க்க வேண்டும் என்று உங்க நைனா நாற்பத்தி வருஷத்துக்கு முன்னாடி இதே சட்டமன்றத்தில் கேட்ட கேள்வியை இன்னைக்கு வள்ளுவர் கோட்டத்தில் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் எங்கள் சீமோனின் சீமானின் தலைமையில் உங்ககிட்ட கேட்கிற பதில் இருக்கா பதில் இருக்கா இதுல பத்து கண்ணன் இருக்கு எங்க அன்பண்ண சொன்னாங்க முடிச்சுட்டு போறேன் பேரு கலைஞர் தொடுத்த கனைகள் கலைஞர் தொடுத்த கனைகள் எம்ஜிஆர் வீழ்த்திச்சா இல்ல தெரியாது ஆனா வந்து சேர வேண்டிய இடத்துக்கு பத்திரமா வந்து சேர்ந்துருச்சு இனிமேல் நாங்க தொடுக்கிற கணைகளுக்கு நீங்க பதில் சொல்லித்தான் ஆகணும் ராஜா பதில் சொல்லித்தான் ஆகணும் சொல்ல வப்போம் சொல்ல வப்போம் என்ன என்ன பண்ணிருவீங்க எங்க அண்ணன் பேரை சொல்ல மாட்டீங்க என்ன அவர் பத்தலையாம நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அப்படின்னு சொல்ல மாட்டாராமா மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திரு சீமான் அவர்களே என்றுதான் ஸ்டாலின் அவர்கள் எங்க சீமான் அவர்களை பேசுவேன் சீமான் அவர்கள் பேர சொல்லணும் அப்படின்னா இப்படிதான் ஐயா ஸ்டாலின் அவர்களே உங்க வாழ்நாளுக்குள்ள உங்க வாயை திறந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு திரு சீமான் அவர்களே என்று உங்களை சொல்ல வைக்கலே சொல்ல வைப்போம் நன்றி வணக்கம் நான் தமிழர்